முகநூலில் ஒரு பதிவு போட்டதுக்கு வழக்கு பண்ணி சிறைப்படுத்திருக்காங்களா இல்லையா? முகநூலில் ஒரு பதிவு, அரசுக்கு எதிராக மோடிக்கு எதிராக எதுவுமே பேசக்கூடாது.
தீபாவளிக்கு அப்புறம் வந்து பள்ளிகள் திறக்கிறதுக்கு, தீபாவளி அப்புறம் அந்த ப- அந்த பள்ளிகள்லாம் வந்து கொரோனாக்காக நிறைய இடத்துல பயன்படுத்தி இருக்கிறாங்க.
சார் பாஜக
ஊர்ல இருந்து எல்லாரும் வரும்போது இது வந்து கொரோனா வந்து அதிகரிக்கும் செயலா பாக்குறாங்க.
அதாவது அது அவசியம் இல்லைங்கிறதா நேற்று கூட அதான் வலியுறுத்தினேன். எல்லாவற்றையும் விட நம் பிள்ளைகளினுடைய உயிர் ரொம்ப முக்கியம். அது அது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் தான் எல்லாமே. உயிர் பாதுகாப்பு தானே முக்கியம். அப்போது கல்வி கற்கிறது எதுக்கு? கற்று ஒரு நல்ல வேலைக்கு போய் சம்பாரித்து நல்லபடியாக வாழணும். வாழணும்ல முதல்ல, அப்புறம் தானே அதெல்லாம். நம் பிள்ளைகளின் பாதுகாப்பு. நீங்கள் பார்க்குறீங்க, நாட்டின் நீதியரசர்கள் நீதிபதிகளே வந்து வ வலையொலியில் மூலமாக தான் எல்லாம் பேசுகிறாங்க. பல நிகழ்வுகள் வலையொலியில். அப்படி இருக்கும்போது நம்ம பிள்ளைகளை வந்து திடீர்னு இப்போ பாருங்கள், ஐரோப்பிய நாடுகள்லாம் மறுபடியும் கட்டுப்பாடு வந்துருச்சு. இங்கிலாந்து உட்பட பிரிட்டன் உட்பட வந்துருச்சு. இப்போ அதுபோல் மறுபடியும் வந்துருச்சுன்னா நம்ம பிள்ளைகளை வந்து எப்படி சரி பண்ணுறது? ஐயோ நாள் வராது, அம்மா நாள் வராது. அப்படி ஒன்றும் இல்லை. ஓராண்டு ரெண்டு ஆண்டு தேர்வு எழுதலை படிக்கலைன்னா ஒன்றும் ஒன்றும் கெட்டு போயிடாது, ஒன்றும் கெட்டு போயிடாது. இதையெல்லாம் வந்து மாற்றி அமைத்துக்கொள்ள முடியாது அப்படிங்கிற ஒன்றே கிடையாது. அப்போ அதனால் நம் பிள்ளைகளின் மனநிலை என்ன அச்சத்தோடு வருவார்கள் ஒவ்வொரு நாளும் பள்ளிக்கூடத்துக்கு. பெற்றோர்கள் பிள்ளைகளை அனுப்பும்போது ஒவ்வொரு நாளும் என்ன மனநிலையில் அனுப்புவாங்க? அப்போ அந்த சூழலில் என்ன நம்ம பிள்ளைகள் படிக்கும், எந்த மனநிலையில் தேர்வு எழுதுவார்கள்? அதனால் அரசு அதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு அதுக்கு ஏற்ப முடிவெடுங்க. எல்லாருமே தேர்ச்சி பெற்றவர்கள்னு சொன்னால் என்ன ஆயிரும்? என்ன ஆயிரும்? எல்லாரும் ஓட்டு போடணுன்றீங்களா? எல்லாரும் தேர்ச்சி பெற்றாங்க, ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு விடு, அப்புறம் பார்த்துக்கலாம், அவ்வளோதானே. ஒரு இக்கட்டான சூழலில் இது போல தான் முடிவு எடுக்கணும். அதுக்கு தானே போர்க்கால நடவடிக்கைங்கிறோம். ஒரு போர் வந்தால் என்ன பண்ணுவீங்க? ஏ இருப்பா, காலைல எழுந்திரிச்சு சண்டை போடும்னா சொல்லுவீங்க. ராத்திரி போகிறனா ராத்திரியே போடுவீங்க. பகலில் சண்டைனா பகல்லே போடுவீங்க. பசிக்குது இருங்க சாப்பிட்டு வந்து சண்டை போடும்னு யாரும் சொல்கிறது இல்லை. அதுக்காக தான் போர்க்கால நடவடிக்கைங்கிறோம். அது மாதிரி இந்த சூழலை மனசில் வச்சுக்கிட்டு இக்கட்டான நிலை, ஏன்னா மறுபடியும் ஒரு தடவை குறைஞ்சிக்கிட்டு இருக்கிறது, மறுபடியும் இப்போ கேரளாவிலெல்லாம் குறைஞ்சது. பண்டிகைக்கு வந்தவங்கன்னா பார்த்தீங்க மறுபடியும் ஏறிடுது. இப்போ தீபாவளிக்கு அப்புறம் என்ன நடக்கும்னே நமக்கு தெரியல. தீபாவளிக்கு மறுபடியும் கடைகளுக்கு போக வர ஒரு உறவினர்கள்லாம் கூட அப்படி இருந்தால் மறுபடியும் ஏறிச்சுன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது.
சார் தமிழ் தமிழ்நாட்டுல வந்து தெலுங்கு பேசும் மக்களுக்கு இருபது சதவீதம் வந்து இந்த முறை சட்டமன்றத்துல வந்து இடம் வேணும், இருபது தொகுதிகளுக்கு இடம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாஜகவுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய வி பி துரைசாமி ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அவங்க கட்சியில் வாங்கி இப்போ நிற்க வேண்டியதானே?
இல்ல, அவங்க கட்சியில தான் கேட்கிறாரு,
அவங்க கட்சியில் நம்ம பேச வேண்டியது இல்லையா?
அவங்க கட்சியில பேச வேண்டியதில்லை. பட் ஆனாலும் தமிழ்நாட்டுல வந்து அந்த அளவுக்கான தேவை இருக்கா? ஒரு பிரதிநிதித்துவத்துக்கான அவசியம் இருக்கா?
ஒரு இடத்துக்கு கூட தேவையில்லைப்பா பிஜேபிக்கு. இருபது இடத்துக்கு நான் அந்த ஐயா எல்முருகனும் நானும் கூட விவாதிக்கிறோம், இல்லை ஐயா விபி துரைசாமி நானும் கூட விவாதிக்கிறோம். நான் கூட வேணா என் தம்பி யாராவது அனுப்புகிறேன், பேசட்டும். பாரதிய ஜனதா இல்லை காங்கிரஸே, இந்த ரெண்டு இந்திய கட்சிகளும் தமிழ்நாட்டிற்கு எதுக்கு ஒரே ஒரு காரணம், வேலை தூக்கிட்டு வீதியில் போகிறதுக்கா, தேர் இழுக்கிறதுக்கா? அதுதான் வருஷம் பூரா நாங்கள் இழுக்கிறோமே. மாரியம்மாவுக்கு இழுக்கிறோம், முண்டக்கண்ணியம்மனுக்கு இழுக்கிறோம், ஐயனாருக்கு இழுக்கிறோம், நாங்கள் தான் திருச்செந்தூர்ல இழுக்கிறோம். அது ஏன் நீங்கள் டெல்லியிலேருந்து வந்து இழுக்கிறீங்க?
இல்ல அவர்
ஏன் நாங்கள் இழுத்தா நகராதா தேர்? என்னது இது? இது என்ன புரியல எப்படி
இல்ல சார், அவர் சொல்ல வர கருத்து தமிழ்நாட்டுல தெலுங்கு பேசும் மக்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை அப்படின்னு.
அது இல்லைன்னு எப்படி சொல்கிறீங்க? இங்கே நாற்பத்தெட்டு பேர் இருக்கிறாங்க உள்ள, எத்தனை அமைச்சர் இருக்காங்க? ஆதிக்குடிகள் நாங்கள் வண்ணாறு, குயவர், நாவிதர், மருத்துவர் குலத்தில் எங்களுக்கு ஏதாவது ஒரு சீட்டு இருக்கா சொல்லுங்கள்? சொல்லுங்கள் ஒரு சீட்டு. நாங்கள் ஆதி தமிழ் குடிகள், பானை செய்கிற கைவினை கலைஞர் வேளாளர்கள், முடிதிருத்துற மருத்துவ குலங்க, அந்த சலவை தொழிலாளர் செய் தலைவை தொழில் செய்கிற எங்கள் வண்ணார்களுக்கு சீட்டு இருக்கா? தமிழக அரசியல் வரலாற்றிலே சி அவர்களுக்கு தேடி தேடி இடம் கொடுத்து நிற்க வச்சது ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். வேற யாராவது செஞ்சிருக்காங்களா கேளுங்க. இப்பவும் நிறுத்த போகிறது நாங்கள் தான், நிறுத்து நிறுத்துறதுக்கு இறக்கி விட்டுருக்கிறது நாங்கள் தான். இங்கே இல்லைன்னு சொல்லக்கூடாது, உங்களுக்கு அதிகமாக இருக்குங்கிறதான் இங்கே பிரச்சனை. பிரதிநிதித்துவத்தை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கொண்டீர்கள்ங்கிறதான் பிரச்சனை. இல்லைன்னு எப்படி சொல்றீங்க? இப்போ நீங்கள் பிசிஎம்பிசி கோட்டாவில் நீங்கள் இடம் பெறுறீங்க. இந்த மாநிலத்தை விட்டு வெளியில் வந்தால் ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலேயோ கேரளாலேயோ பீகார்லேயோ எனக்கு ஏதாவது, நான் அவுட் ஆஃப் காஸ்ட் ஓபிசி, எனக்கு ஏதாவது இட ஒதுக்கீடு இருக்கா சொல்லுங்கள். கர்நாடகாவில் ஒன்னே கால் கோடி நாங்கள் இருக்கோம் தமிழர்கள், அதில் எழுபத்தஞ்சு விழுக்காடு தாழ்த்தப்பட்ட ஆதி தமிழ் குடிகள் நாங்கள். எங்களுக்கு ஏதாவது ஒரு இடஒதுக்கீடு சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். யாதவ் இங்கே இருக்கிற எங்கள் கோன் இங்கே நாங்கள் இருக்கிறதே கொஞ்சம் எங்களுக்கு இட ஒதுக்கீடு, அதை பூரா நீங்கள் யாதவங்கிற பேரில் வந்து அனுபவிக்கிறீங்க. பீகாரில் உத்தரப்பிரதேசத்தில் எனக்கு நான் யாதவ் எனக்கு கொடுப்பீங்களா? எங்களுடைய பேரன்பை நீங்கள் இழிச்சவாத்தனம்னு கருதி கொண்டே இருக்கிறது எப்படி சகிக்கிறது? எங்களுடைய பேரன்பையும் பெருந்தன்மையும் நீங்கள் ஏமா ஏமாளிகள் என்று கருதுனா நாங்கள் எப்படி சகிக்கிறது? எத்தனை நாளத்துக்கு? கடைசியாக இப்போ தெரிஞ்சிருச்சுல உங்களுக்கு வெட்ட வெளியாதுல ஏன் திராவிடம் வந்தது, யார் யாரெல்லாம் திராவிடர், எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்களே, யார் யாரெல்லாம் தமிழர், எல்லாரும் தமிழர் ஆயிட்டாங்க. அப்புறம் ஏன் இந்த இந்த பேச்சு வருது தம்பி? எல்லாரும் தமிழர் ஆயிட்டாங்களே தம்பி, அப்போ எந்த பேச்சு வருது தம்பி? என்கிட்ட கேள்வி கேட்டதாரு தம்பி, இதில் இருக்கிற ஆளுங்க தான். யார் யாரெல்லாம் தமிழர்? இப்போ அவங்ககிட்ட கேட்க வேண்டியது என்னங்க, அவர் சொன்னது சரிதான் போல் இருக்குங்க, நீங்கள் அப்படித்தானங்க பேசுறீங்க, இப்போ யாரும் கூப்பிட்டு பேச மாட்டேங்கிறீங்க. எல்லாம் உங்களுக்கு எங்களை பார்த்தா அதுதான் எங்கள் ஐயா முத்துராமலிங்க தேவர் சொல்றாரு, எவ்வளவு வலிமையான மிருகம் யானை, தன்னுடைய வலிமை தெரியாமல் மண்டியிட்டு போரோன் வருவெல்லாம் முதுகில் தூக்கி சுமக்குதுங்கிறாரு. அதிகாரமிக்க இந்த நாற்காலியில் வர்றவன் போறவெல்லாம் ஏத்தி ஏத்தி உட்கார வைத்து விட்டு அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த தமிழ் சமூகம்னு கத்துறாரு. எல்லாத்தையும் படிச்சுட்டு சும்மா கையெட்டி நிலசிமான்னா எப்படி எப்படி தூக்கம் வரும்? எப்படி தூக்கம் வரும்? ஹிட்லர் சொல்றான்ல, என் நாட்டு வரலாறை படித்த பிறகு நான் எப்படா உறங்க முடியும்னு. என் இன வரலாறை படித்த பிறகு எப்படி ஒரு நல்ல தமிழ் மகன் உறங்குவான்?
எல்லா கேள்வியும் நீங்கள் என்கிட்ட தான் கேட்பீங்க. நீங்கள் யாராவது ஒருத்தர் கே சீமான் எப்படி சொல்கிறாரு கே சீமான் ஒருத்தர் கேளுங்களா அவர்கிட்ட சொல்லுங்களா. அது
தமிழ் தேசியத்தை பற்றி நன்கு ஆராய்ஞ்சிட்டு வந்த பாரிசாலன் அவர்களை வந்து அஹ், கைது செய்ய நடவடிக்கை எடுத்திருக்காங்க சார்.
தெரியல எனக்கு, அது என்னன்னு தெரியல, எதுக்காகன்னு தெரியல.
ஓகே.
மகிழ்ச்சி.
அப்படியே போயிடலாம். அப்படியே வழி விடுங்கப்பா.
திரைக்கிளம்பரமா போகிறது
ரஜினியின் ரஜினி ஆதரவாளர்கள் எல்லாம் பாஜகவின் ஆதரவாளர்களே. சேலத்துல வந்து பாஜக மாநில பிரச்சார பிரிவு தலைவர் வந்து சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க? ஒருத்தருடைய வாக்கு வந்து வலிக்கிற மாதிரி பாக்குறீங்களா? எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, அது அது வந்து ஒரு ரசிகர் சொல்கிறாருன்னு சொல்ல முடியாது. ஐயா ரஜினிகாந்த் சொல்கிறாங்களா? என் நான் வந்து பாரதிய ஜனதா ஆதரவாளன் தான், என்னோட ரசிகர்கள் பாரதிய ஜனதாவை தான் ஆதரிப்பார்கள் அப்படி அவர் சொன்னால் தான் அது கருத்தை ஒழிய, எங்கோ ஒருவர் வந்து சொல்கிறது வந்து இப்போ யாரோ ஒருத்தர் சொல்கிறது எங்கள் கட்சியின் கருத்து அப்படின்னு ஆயிராது. அதான் அவர் தனிப்பட்ட முறையில் சொல்கிறாரு, அப்படி தான் அதை எடுத்துக்கணும். அதான் அவர் சொன்னால் தான் அது அவர் க அந்த கட்சி அவர் கருத்துன்னு நான் எடுக்கணும்.
ஆனா மூத்த ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் விருப்ப ஓய்வுக்காக விண்ணப்பிச்சிருக்காரு. அவர் தொடர்ந்து அரசியல்ல இதுக்கப்புறம் ஈடுபட போறாருன்னு சொல்லி சொல்றாங்க. நாம் தமிழர்ல இணையத்துக்காக நீங்க அழைப்பு எதுவும் விடுப்பீங்களா? அந்த மாதிரி எதுவும் பேச்சுவார்த்தை எதுவும் இருக்கா? ஏன்னா நிறைய கட்சிகள் அவருக்கு அழைப்பு விட்டுருக்கிறதா தகவல்கள் வருது.
அது தெரியல ஐயா வந்து என்ன நோக்கத்துக்காக பதவி நான் போய் பேசின போது அந்த முடிவில் இல்லை. இப்போ அவங்க எதுக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்கன்னு மறுபடியும் சந்தித்து பேசும்போது தான் தெரிய வரும். கட்சி ஆரம்பிக்க போகிறாங்களா, தேர்தல் எதிர்கொள்ள போகிறாங்களான்னா ஒரு அனுமானத்தில் பேச முடியாது. ஐயாவை சந்தித்து பேசிட்டு தான் பேச முடியும். அது அது அப்புறம் தான் முடிவு எடுக்க முடியும். இல்லை அவரே நான் எதுக்காக விலகுனேன்னு சொன்னால் தான் அதிலிருந்து நம்ம எதுக்காக ஐயா விலகுறாங்கன்னு கருத்து சொல்ல முடியும்.
அரசியல் காரணங்களா இருக்கிறப்ப நீங்க அழைப்பு விடுக்க வாய்ப்பு இருக்கு.
அது ரெண்டு நான் நிறைய தடவை விட்டு பேசிட்டோம். முகநூலில் ஒரு பதிவு போட்டதுக்கு வழக்கு பண்ணி சிறைப்படுத்திருக்காங்களா இல்லையா? முகநூலில் ஒரு பதிவு, அரசுக்கு எதிராக மோடிக்கு எதிராக எதுவுமே பேசக்கூடாது.